எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா, இந்த வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதாவது வந்து ஒரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா இது வக் வக்குக்கு சொந்தமான லேண்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆக்குபை பண்ணி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பக்கமாக கூட ஒரு கிராமத்தில் நூற்றம்பது வீடுகள் இருக்குது. ஆல்ரெடி வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா முதல்ல என்ன ஒரு லேண்ட் இருக்குன்னா அந்த லேண்டு வந்து இந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நேரடியாக வந்து அவங்க அதை ஆக்குபை பண்ணிக்க முடியும், அதை வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருந்துச்சு. அதில் ஒரு சிட் சிறிய ஒரு சட்ட வரைவு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ஆல்ரெடி சட்டமாக ஆக்கிட்டாங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா உடனே அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இது மாதிரி வந்து இது வக்ஃப் போர்டுக்கான லேண்டா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து ரீகன்சிடர் பண்ணி அதை இன்னும் செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதை எதிர்த்து வந்து ரெண்டு பேர் வந்து கேஸ் போட்டாங்க. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று வந்து டிவிகே. ஒரு பக்கம் வந்து ட்விட்டரில் என்ன பண்ணுறாங்கன்னா டிவிகேவுடைய அதை வந்து அந்த கேஸை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையில் எடுத்துக்கல, அவங்களுடைய கேஸ்னால வந்து இது ஒரு முடிவு வரல, டிஎம்கேவோட ஒரு கேஸுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடைக்கால திருத்தம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வெறும் டிஎம்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க நிறைய கட்சிகள் வந்து அதுக்கு வந்து நிறைய கட்சிகள் கட்சி சார்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மே அஞ்சாம் தேதி வரைக்கும் இதை வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அந்த சட்ட திருத்தம் வந்து செல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அரசியலுக்காக பயன்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருக்குது. ஸோ இது சாதாரண மக்களுக்கு இந்த வக்ஃப் போர்டு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு நமக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து ஓட்டு ரீதியான விஷயங்களுக்காக மட்டுமே, ஒன்றும் ஜாதி ரீதியான ஓட்டுகளுக்காக இல்லை மத ரீதியான ஓட்டுகளுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான சட்டத்தை கொண்டு போவாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போய் கேஸ் போடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. டாஸ்மாக மூடணும் அப்படின்னு வந்து ஒரு கேஸ் போடுறாங்க, டாஸ்மாக்குள்ளே ஊழல் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேஸ் நடக்குதுன்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் விசாரிக்கக்கூடாது, அமலாக்கத்துறையோ இல்லை எந்த ஒரு துறையுமே வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மாக்குள்ளே இருக்க நடக்கிற விஷயங்களுக்குள்ள வந்து தலையிடக்கூடாது, இது மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. அதாவது குடிக்கிறதுக்குள்ளே வந்து அதாவது அதாவது குடி சரக்கு இதுக்குள்ளே வந்து ஏதாவது வந்து ஒரு ஊழல் நடக்குதுன்னா அதை வந்து கேட்கறதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கோ வந்து உரிமை இல்லை அப்படின்னு வந்து கேஸ் போட்டு வாபஸ் வாங்க வைக்கிறாங்க, இல்லை அதுக்காக வந்து இடைக்கால தடை வாங்கி வைக்கிறாங்க. இது மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணுறாங்க. நாட்டு மக்களை நேரடியாக பாதிக்கிற விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுக்குற மாதிரி தெரியல, இது வந்து மறைமுகமாக பாதிக்கிற பல விஷயங்களுக்கு தான் குரல் கொடுக்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருமானம் வருகின்ற ரியல் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இந்த லேண்டு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்டது. ஒரு காலத்தில் வந்து அம்மா குடிநீர்னு சொல்லிட்டு வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்னால கொண்டு வரப்பட்டுச்சு. தமிழ்நாடு முழுக்க வந்து பத்து ரூபாய்க்கு, குறிப்பாக சொன்னீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறீங்கன்னா இந்த மோட்டல்னு சொல்லுவாங்கல்ல, லோக்கல் அந்த ரோட்டு சைடில் வந்து ஹோட்டல் இருக்கும், அங்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கீழே வந்து வாட்டர் பாட்டிலே கிடையாது. ஆனால் அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய இருந்த கவர்மெண்ட் அப்போது பத்து ரூபா வாட்டர் பாட்டில் அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது உதவியாக இருந்துச்சு. எல்லா வாட்டர் பாட்டிலும் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிற நேரத்தில் அஞ்சு ரூபா கம்மியாக பத்து ரூபாய்க்கு விற்கிறதுனால எல்லா இடங்கள்லையுமே எல்லா எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயுமே வந்து அது கிடச்சிட்டு இருந்துச்சு. அதை நிறுத்திவிட்டு இப்போ எல்லாமே தனியார் வாட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்கிறாங்க எல்லா இடங்கள்லையுமே. ஸோ மக்களுக்கு பயன்படுகின்ற, சாமானிய மக்களுக்கு பயன்படுகின்ற எந்த ஒரு விஷயங்களும் பெரிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த கவர்மெண்ட்டுமே சரி, டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், எந்த கவர்மெண்ட்டுமே அதுக்காக மிகப்பெரிய அளவுக்கு வந்து உழைக்கிறதா தெரியலை. நிறைய பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது, அதுக்காக முழு முழுமையான குரல் கொடுக்கப்படுதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிடையாது. போதைப்பொருள் கலாச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வளர்ந்துருக்கு, அதுக்காக ஏதாவது குரல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. மக்கள் திருந்தணும், மக்கள் திருந்தணும்னு மக்கள்கிட்டே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு லிட்ரு ரீஃபண்ட் ஆயில்னு வச்சுக்கோங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கெலாம் வித்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ரீஃபண்ட் ஆயில் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. முப்பது ரூபா வந்து விலையேறி இருக்குது வெறும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். பால், தயிர், ஆயில், பருப்பு, அரிசி இது எல்லாமே விலையேறி போச்சு. நீங்கள் எண்பது ரூபாய்க்கு கீழே நல்ல அரிசியை பார்க்க முடியல. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. சாமானிய மக்களுடைய வாழ்க்கையில் பாதிக்கிற எந்த ஒரு விஷயங்களுக்குமே எந்த கவர்மெண்ட்டுமே குரல் கொடுக்காம இது மாதிரி புரியாத சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நேரடியாக வந்து மக்களுடைய வாழ்க்கையை வந்து பாதிக்காத விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தான் கையில் எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு விதத்தில் வருத்தமாக இருக்குது. எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கான உரிமைகளோ இல்லை நமக்கான வசதிகளோ ரொம்ப சுலபமாக கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வெறும் ஒன்பது வருஷம் ஆட்சி பண்ண காமராஜருடைய ஆட்சி வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் அந்த ஒன்பது வருஷத்துக்குள்ளே செஞ்ச தொழில் புரட்சிகளை இப்போ செய்ய முடியுதா? நான் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா கார்ப்பரேட்டுக்குள்ள உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே கார்ப்பரேட் ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்காங்க, கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஸ்கூல்களை நடத்திட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு ஸ்கூலில் வந்து ப்ரீகேஜிலேருந்து எல்கேஜிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே வந்து ஃபீஸ் இருக்குதா, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து இருக்குதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலுடைய வசதிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு, இதை பற்றி ஏதாவது ஒரு அரசியல்வாதிகள் புதுசாக வந்திருக்கிற கட்சிகள் உட்பட இல்லை புதுசாக வரப்போகிற கட்சிகள் உட்பட அதெல்லாம் பேசுகிறாங்களான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இவங்க அத்தனை பேருக்குமே வந்து ஒரே ஒரு குறிக்கோள் தான், இங்கே இருக்கிற ஓட்டை நம்ம வாங்கணும். இஸ்லாமியர்களை வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு வாங்கி அவங்களுடைய ஓட்டை வாங்கிடணும், இந்த க ஜாதிக்காரனுடைய ஓட்டை வாங்கிடணும், அந்த ஜாதிக்காரனை ஓட்டை வாங்கிடணும், பொது தொகுதி வந்து இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பொதுவான ஒரு கேள்வி எடுத்து வச்சோம்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. நான் எதுக்கு இது எல்லா விஷயங்களையும் ஒரே வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக உட்காந்து பேச தான் போகிறோம். ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா எனக்கு புரியவே இல்லை. சாமானிய மக்களுக்கு என்ன தான் நீங்கள் செய்வீங்க? வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப சுலபமாக கிடச்சிருச்சா? எல்லாமே கார்ப்பரேட் கம்பெனிக்கிட்ட தான் கிடக்குது, எல்லாமே அரசியல்வாதிகள் நடத்துகின்ற கம்பெனிக்கிட்ட, அவங்க நடத்துகின்ற தொழிலுக்குள்ளே தான் நம்ம கிடக்குது. இப்போ செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் வச்சா கூட ஒரு தனியார் கம்பெனியுடைய வாட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணாங்க. ஏன் தமிழக அரசுடைய இலவச தமிழக அரசுடைய பத்து ரூபா குடிநீர்னு சொல்லி வந்து ஏன் அறிமுகப்படுத்தக்கூடாது? அம்மா குடிநீர்னு இருந்தால் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தினா அம்மாங்கிற பேரை மாற்றிட்டு நீங்கள் தமிழக அரசு மலிவு விலை குடிநீர்னு சொல்லி நீங்கள் விற்கலாம். ஏன் அதை செய்யறதில்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அதே மாதிரி திரையரங்கு வந்து அம்மா திரையரங்குன்னு ஒன்று கொண்டு வரலாம்னு சொல்லி அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு திட்டம் போட்டிருந்தாங்களா, அதை இவங்க கொண்டு வந்தாங்களா? அதை வந்து மாடிஃபை பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் இவங்க கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய சம்மந்தப்பட்டவங்க தான் இங்கே வந்து சினிமாவே வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அதுலேயும் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே எந்த ஒரு விஷயங்களுமே, அதாவது வருமானம் ஈட்டக்கூடிய ஈட்டக்கூடிய எல்லா தொழில்களுமே வந்து பார்த்திங்கன்னா சாமானிய மக்கள் உள்ளுக்குள்ளே வர முடியாது. அரசியல்வாதி அரசியல்வாதி சம்மந்தப்பட்டவங்க மட்டும் தான் உள்ளே வர முடியுது அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் பேசுறதுக்கும் ஆளுங்க கிடையாது, இதெல்லாம் உட்காந்து டிபேட் ஆக்கிறதுக்கும் ஆளுங்க கிடையாது. டிபேட்டில் பேசப்படுகின்ற எல்லா விஷயங்களுமே வந்து இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துருமா, அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துருமா, இவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வரும், அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வரும், இதை மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர இதை தவிர்த்து என்ன பேசிட்டாங்க, ஓட்டு வரும் ஓட்டு வரும்னு இதை மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே, இந்த நாலு வருஷத்துக்குள்ளே என்ன பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு, தமிழ்நாடு போன வாட்டி இருந்ததை விட இந்த வாட்டி வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து மாற்றத்தை பார்த்துருச்சு அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அதுக்கான பதில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. சரி, புதுசாக வரப்போகிற விஜய் அவர்கள் வந்து ஏதாவது அரசியலுக்குள்ளே பண்ணுவார், ஏதாவது ஒரு கூட்டணி விதமான ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி எடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜய் அவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெளிவு இல்லைங்கிறது தான் புரியுது. அவர் லேட் பண்ண லேட் பண்ண என்ன ஆயிடுச்சு, ஏடிஎம்கேவும் டிஎம் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ விஜய் அவர்களை வந்து தனிச்சு விட்டுட்டாங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், விஜய் அவர்களுடைய அரசியலை முடிச்சு விட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவருடைய அரசியலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முடிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் விஜய் அவர்கள் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ளே அவர்கிட்ட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏடிஎம்கே கூட கிடையாது. ஏன்னா அவருடைய டிமாண்ட் வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் தொகுதி கேட்டிருக்காரு, ரெண்டரை வருஷம் வந்து நான் ஆட்சி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு போல இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட செய்திகள்லாம் பரவுது. நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன கேட்டாலுமே வந்து எந்த ஒரு பெரிய கட்சியுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கிரவுண்ட் லெவலில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக ஒரு கட்சி வந்து களத்தில் இருக்கிற கட்சிக்கிட்ட போயிட்டு வந்து நம்ம நேரடியாக வந்து எண்பது தொகுதி தொண்ணூறு தொகுதி நூறு தொகுதி கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? இதையெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்க விடாமல் வந்து விஜய் அவர்களை வந்து யார் தடுக்கிறாங்க, யார் இந்த மாதிரியான அவருடைய அவர் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் அவர்கிட்ட கொடுத்து அவரை வந்து டைலூட் பண்ணுறாங்க அப்படிங்கலாம் நமக்கு தெரியாது. மொத்தத்தில் தமிழ்நாடு, இந்தியா எல்லா இடங்களையும் பொதுவான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. அரசியலில் என்ன நடக்குதுன்னா எல்லாருக்குமே ஓட்டு மட்டும் தான் முக்கியம், மக்களுடைய வாழ்க்கை முக்கியம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது இந்த வீடியோவில் வந்து இப்போ இந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ இதில் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் நோக்கி கரெக்டாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். புரியலனா அதுக்கப்புறமேல அதுக்கு நிர்வாகம் பொறுப்பில்லை. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.